வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதம் டிசம்பர் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு துவங்கும் இந்த மார்கழி மாதம் முதல் 1ஆம் தேதி அன்னைக்கு ஒரு எளிய பொருள், இந்த ஒரே ஒரு பொருளை கட்டாயமாக வாங்கினோன்னா அடுத்த வருடம் அல்ல, நம் வாழ்நாள் முழுவதுமே பணம் அப்படிங்கிறது, செல்வம் அப்படிங்கிறது நம்மை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இந்த மார்கழி மாதம் இருப்பதால் தான் மார்கழி மாதத்திற்கு அப்படி ஒரு மகத்துவம். காலை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி தீபமேற்றி வழிபடுவது நம் வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கணும் அப்படின்னு பகவான் மகாவிஷ்ணுவே சொல்லியிருக்காரு. மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதத்துல அதிகாலையில குளித்து விட்டு கோலம் போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, சூரிய உதயத்திற்கு முன்பாக இந்த பூஜையை செய்வது அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் கொண்டு பண்ணும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி முதல் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து பிறக்குதுனால சூரிய பகவானுக்கு ரொம்பவே உகந்ததான தானியம் அப்படின்னு சொல்லப்படுகிற கோதுமை தானியம், அந்த கோதுமைய கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபட்டு அதை எடுத்துட்டு போய் பறவைகளுக்கு தானமாக உணவாக வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானுக்கு உரித்ததான அந்த கோதுமை தானியத்தை வாங்கி பூஜை செய்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிவிட்டு அந்த கோதுமையை எடுத்துட்டு போய் பறவைகளுக்கு உணவாக வைக்கலாம். இப்படி செய்வதனால நம் வாழ்நாளில் செல்வம் அப்படிங்கிறது பல வகையில நம்மை நோக்கி வருவதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு இந்த தனுர் மாதத்தில் நமக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அதை செய்யாமல் இருக்கிறது தான் தவறு. முடிந்தவரை மார்கழி மாதம் முதல் நாள் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு பிறப்பதனால இந்த தானியத்தை வாங்கி பூஜை செய்து பறவைகளுக்கு உணவளித்து வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.